வாங்க, இன்றைக்கி சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த தேங்காய் தீபம், நாரியல் தீபம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஷார்ட் வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் எதுக்கு போடணும், அதோட முழு பலன்களை பற்றி பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூஜைக்கு சிவன் பார்வதி படம் இருந்தால் அதை எடுத்து முன்னாடி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு ஓம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்வஸ்திக் போட்டுட்டு அந்த ஸ்வஸ்திக்கில் கடவுள் வந்து ஆகரணம் பண்ணுவார்னு ஓம் நமச்சிவாயா சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த தட்டு மேலே ஒரு வாழை இலை வச்சுட்டு அந்த வாழை இலையில் 5 கைப்பிடி அல்லது 3 கைப்பிடி அரிசியை நிரப்பிட்டு அந்த அரிசி மேலே மஞ்சள் குங்குமம் அட்சதை போட்டுட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு மஞ்சள் போட்டு தேங்காவை அதில் ஃபுல்லாக முக்கி நனைச்சிட்டு அந்த தேங்காவை நம்ம இப்போ உடச்சிக்கலாம். தேங்காவை உடச்சி அந்த தண்ணியும் நெய்வேத்தியத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் உடைச்சாச்சு. அந்த ஃபுல்லாக அந்த மொத்தத்தையும் பிரித்து எடுத்துட்டு அந்த கண் இருக்கிற பகுதியை நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஏன் கண் இந்த தீபம் ரொம்ப விசேஷம்னா, சிவபெருமானுக்கு 3 கண்கள் இருக்கிற மாதிரி தேங்காய்க்கும் 3 கண்கள் இருக்குது. இந்த நாள தீபம் ஏற்றும் போது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான தீபம். தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நம்ம நெய் விட்டுக்கலாம், இல்லை எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விடுறதுனால நம்மளோட தோஷங்கள் நீங்கும். கோகோனட் ஆயில் விடுறதுனால மணி ப்ராப்ளம், கடன் தீரும். நெய் விட்டு ஏற்றுனால முக்கோடி தேவர்களும் நம்மளை வந்து பிளஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த தீபத்தை நம்ம திங்கட்கிழமை ஏற்றலாம், கார்த்திகை மாதம் ஏற்றலாம், இல்லை மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏற்றலாம். இப்படி ஏற்றுறதுனால நம்மளோட பூர்வ ஜென்ம பாவங்கள் விளங்கி இந்த ஜென்மத்தில் ராஜயோக வாழ்க்கை சிவன் அளிப்பார்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் திரியை கொஞ்ச நேரம் முன்னாடியே நெய்யில் டிப் பண்ணி வச்சுட்டேன். மூணு மூணு திரி ரெண்டு ரெண்டாக திரித்து எடுத்துக்கிறோம். 3 டைரெக்ஷனுக்கு. கிழக்கு வந்து துன்பங்களை நீக்கும், மேற்கு திசை கடன்கள் தோஷங்கள் நீங்கும், வடக்கு செல்வம் ஞானம் அறிவு கிடைக்கும். அந்த அடுத்த தெற்கு திசை நம்ம ஏற்ற மாட்டோம், அதே மாதிரி திசைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் 3 திசைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டு திரியாக 6 திரி திரித்து ஏற்றுறோம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு சிவனுக்கு நம்ம சமர்ப்பித்து ஒரு தேங்காய் விளக்கேற்றிட்டோம். அடுத்த தேங்காவை நெய்வேத்தியமாக அதில் வெல்லம் வச்சு சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிடலாம். தீபத்துக்கு மலர்கள் சூடி அர்ச்சனை பண்ணலாம். எனக்கு இங்கே கிடைச்ச மலர்களை யூஸ் பண்ணியிருக்கேன். சிவனுக்கு வந்து சங்கு பூவில் அர்ச்சனை பண்ணால் மணி ப்ராப்ளம் சால்வ் ஆகும். பாரிஜாத பூக்களால் அர்ச்சனை பண்ணுறதுனால பிஸ்னஸ் செழிப்பாக இருக்கும். எருக்கம் பூ விநாயகருக்கு மட்டும் இல்லை, வெள்ளை எருக்கு சிவனுக்கு ரொம்ப விசேஷமான பூ. எருக்கம் பூனால சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுனால 7 தலைமுறை ஐஸ்வர்யம் கிடைக்கும். சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான வில்வ பத்திரை கொண்டு அர்ச்சிப்பதால் புண்ணிய செயல்கள் ஒன்றாக கருதப்பட்டு சிவனின் கருணையால் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பல மடங்கு சிவபெருமான் அள்ள அள்ள கொடுப்பார் கருதப்படுகிறது.
அதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. விளக்கு ஏற்றிக்கலாம். விளக்கு வந்து எப்பவுமே தூப தீப ஆராதனை சொல்லுவோம் இல்லையா, அதனால் மேட்ச் பாக்ஸில் ஏற்றக்கூடாது. இந்த மாதிரி நம்ம அகண்ட தீபத்து மூலமாக ஏற்றிக்கலாம், இல்லை நெய் விளக்கில் ஏற்றிக்கலாம், இல்லை மாதிரி இந்த வாசனை ஊதுவத்தி மூலமாகவும் விளக்கு ஏற்றிக்கலாம். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த இந்த தேங்காய் தீபம் திங்கட்கிழமையில் ஏற்றுறதுனால கோடி ஜென்ம பலன் கிடைக்கும். நம்ம வேண்டுற எல்லாமே சிவபெருமான் ஒரே வாரத்தில் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்கேற்றியாச்சு, நெய்வேத்தியம் சாத்தியாச்சு, அட்சதை சமர்ப்பிச்சுட்டு தூப தீப ஆராதனை காட்டிட்டு சிவபெருமானை வேண்டிக்கலாம். நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் நாரியல் தீபம் ஏற்றுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Subscribe for more videos.